தர்மபுரி Ranga department புத்தாண்டை ஒட்டி 50க்கும் மேற்பட்ட விதவிதமான கேக் மாடல்களை உற்பத்தி செய்து விற்பனை. 2025 புத்தாண்டு தினத்தை சிறப்பாக கொண்டாட பொதுமக்கள் தற்போதே தயாராகிவிட்ட நிலையில், இந்த ஆண்டு புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு வீடுகள் மற்றும் கடைகள், பொது இடங்களில் பொதுமக்கள் உற்சாகமாக கேக்குகளை வெட்டி கொண்டாடி ஒருவருக்கொருவர் கேக்குகளை வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது வழக்கம். அதன்படி நடப்பு புத்தாண்டை ஒட்டி தருமபுரி நகரப்பகுதியில் செயல்பட்டு வரும் Ranga department உள்ள பேக்கரிகளில் கேக்குகள் விற்பனை தீவிரமடைந்துள்ளது. அரை கிலோ முதல் 5 கிலோ வரை விதவிதமான மாடல்கள் மற்றும் வண்ணங்களில் கேக்குகள் விற்பனைக்கு வந்துள்ளது. தருமபுரி நகரப்பகுதியில் உள்ள பேக்கரிகளில் நூற்றுக்கணக்கான கேக்குகள் பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் குடும்பத்துடன் இந்த கேக்குகளை வாங்க அணிவகுத்து வருகின்றனர். தருமபுரி நகரில் நேதாஜி பைபாஸ் சாலையில் உள்ள ஸ்ரீ ரங்கா பேக்கரியில் புத்தாண்டை முன்னிட்டு 10,000 கேக்குகள் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை வாங்க பொதுமக்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். Black forest, white forest, honey cake, ice cream கேக்குகள் என விதவிதமான கேக்குகள் விற்பனை தற்போது சூடு பிடித்துள்ளது. பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை அனைவரும் விரும்பும் வகையில் பல்வேறு வகையான கேக்குகள் இந்த ஆண்டு விற்பனைக்கு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தர்மபுரி Ranga department புத்தாண்டை ஒட்டி 50க்கும் மேற்பட்ட விதவிதமான கேக் மாடல்களை உற்பத்தி செய்து விற்பனை. 2025 புத்தாண்டு தினத்தை சிறப்பாக கொண்டாட பொதுமக்கள் தற்போதே தயாராகிவிட்ட நிலையில், இந்த ஆண்டு புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு வீடுகள் மற்றும் கடைகள், பொது இடங்களில் பொதுமக்கள் உற்சாகமாக கேக்குகளை வெட்டி கொண்டாடி ஒருவருக்கொருவர் கேக்குகளை வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது வழக்கம். அதன்படி நடப்பு புத்தாண்டை ஒட்டி தருமபுரி நகரப்பகுதியில் செயல்பட்டு வரும் Ranga department உள்ள பேக்கரிகளில் கேக்குகள் விற்பனை தீவிரமடைந்துள்ளது. அரை கிலோ முதல் 5 கிலோ வரை விதவிதமான மாடல்கள் மற்றும் வண்ணங்களில் கேக்குகள் விற்பனைக்கு வந்துள்ளது. தருமபுரி நகரப்பகுதியில் உள்ள பேக்கரிகளில் நூற்றுக்கணக்கான கேக்குகள் பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் குடும்பத்துடன் இந்த கேக்குகளை வாங்க அணிவகுத்து வருகின்றனர். தருமபுரி நகரில் நேதாஜி பைபாஸ் சாலையில் உள்ள ஸ்ரீ ரங்கா பேக்கரியில் புத்தாண்டை முன்னிட்டு 10,000 கேக்குகள் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை வாங்க பொதுமக்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். Black forest, white forest, honey cake, ice cream கேக்குகள் என விதவிதமான கேக்குகள் விற்பனை தற்போது சூடு பிடித்துள்ளது. பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை அனைவரும் விரும்பும் வகையில் பல்வேறு வகையான கேக்குகள் இந்த ஆண்டு விற்பனைக்கு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த வருஷம் ஸ்ரீரங்கா பேக்கரி சார்பாக நியூ இயர்க்காக பல வெரைட்டிஸ் கேக்கு ரெடி பண்ணியிருக்கோம். 10,000த்துக்கு மேற்பட்ட கேக் வெரைட்டிகள் தயார் நிலையில் உள்ளது. ஆர்டருக்காகவே மினிமம் 500 600 கேக் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸ்டேஷன் அது இதுன்னு எல்லா இடத்துலையும் கேக் ஆர்டர்கள் வந்து கொண்டே இருக்கிறது. மற்றபடி கேக் வெரைட்டிகள் இந்த வருஷம் வந்து நாங்கள் Black forest, red velvet, blueberry, eggless கேக்குங்கள், pineapple cake, strawberry அந்த மாதிரி நிறைய வெரைட்டிகள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதையும் தாண்டி ஏதாவது ஒரு ஹையர் ஒஃபிஷியலுக்கோ இல்லை ஒரு நல்லா தெரிஞ்சவங்க ஒரு ரிலேட்டிவ்க்கோ நீங்கள் கிஃப்ட் ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நியூ இயர்க்காக ஒரு ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த கிஃப்ட் பாக்ஸில் வந்து dry fruits, sweets, plum cake அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ட்ரை ஃப்ரூட்ஸ், கார வெரைட்டி முதற்கொண்டு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். கிராண்டாக ஒரு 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 ஒகேஷனுக்கு இந்த கிஃப்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த கிஃப்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு வெரைட்டி மாற்றணும் அப்படின்ற பட்சத்துலையும் மாற்றி வச்சு ரெடி பண்ணலாம். அதே மாதிரி மீதி சொல்லுவாங்க.
இந்த வருஷம் வந்து குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் மாலை போட்டிருக்கவங்க, கோயிலுக்கு போறவங்க, முட்டை சாப்பிடாதவங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு வகையான மக்களுக்கு ஏற்ப வெரைட்டிஸ்க்கு ஏற்ப அவங்களோட கோரிக்கையின்படி நாங்கள் எல்லா வித பொருட்களும் இங்கே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், செஞ்சுருக்கோம். விலைகளும் வந்து ரேட்டும் வந்து உங்களுக்கு ஏற்ப மாதிரி அரை கிலோ ஆகட்டும் 1 கிலோ ஆகட்டும், நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுனா கூட ஆல்ரெடி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி எல்லா வித சௌகரியங்களும் இந்த இப்போ நீங்கள் வந்து Ranga department ஸ்டோர் மூலியமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். Plum cake, cherry plum cake, plum கேக்லேயே 4-5 வெரைட்டிகள், டேட்ஸ் ப்ளம் கேக், அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒரு சில பாதிப்புகள் இருக்க இல்லாத வகையிலையும் நட் அலர்ஜி அந்த மாதிரி ஒரு சில அலர்ஜிகள் இருக்கிறவங்களும் விதவித கேக்களை மகிழ்வித்து இந்த நியூ இயர்ல எந்த குறையும் இல்லாம என்ஜாய் பண்ணலாம். அதாவது நான்வெஜ் என்றால் எக்லெஸ் கேக்கும் வெஜ் கேக், எக் உள்ள கேக்கும் ரெண்டுமே வந்து நாங்கள் வந்து எல்லா ஃப்ரெஷ் க்ரீம் ஆகட்டும் பட்டர் க்ரீம் ஆகட்டும் எல்லா விதத்துலையுமே தரோம். ஸோ நீங்கள் ஐஸ்ல வச்சு சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது, நீங்கள் வெளியில வச்சு சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். எல்லா விதத்துலையுமே நாங்கள் கொடுத்துருக்கோம், எல்லா ஃப்ளேவர்லையுமே இருக்கு, வகையிலையும் சுகாதார வகையிலையும் செய்யப்பட்டிருக்கு. எந்த வித ஃபுட் கலரும் ஆட் பண்ணலை, எந்த வித அதாவது நச்சுத்தன்மை உள்ள பொருட்கள் ஆட் பண்ணலை. குழந்தைங்க எந்த வயசு குழந்தைங்களா இருந்தாலும் தாராளமா வந்து சாப்பிடலாம். மாவட்ட ஒவ்வொரு வீட்டுலயுமே எனக்கு தெரிஞ்சு இருக்கிற எல்லாருமே வந்து புத்தாண்டுக்கு வந்து அடுத்த வருஷம் வந்து ஃப்ரெஷ்ஷா அழகா புதுசா புதுமையா ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு வீட்டிலையுமே அது அந்த கலாச்சாரம் ஆகட்டும் அந்த ஹாப்பினஸ் ஆகட்டும் அது வந்து இந்த கேக் மூலியமா நாங்கள் கொடுக்குறோம். ஸோ ஒவ்வொருத்தர் வந்து வாங்கிட்டு போற கேக்லயும் வந்து வித்தியாசமான அவங்க சந்தோஷம், அதாவது அடுத்த வருஷம் ஆரம்பிக்கும் போது எங்க கேக் வெட்டி சந்தோஷம் அடைகிறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.